வணக்கம். இது IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கருப்பு ஜூலை நினைவேந்தலுக்கு ஏற்பாடு, அனைவரையும் பங்கெடுக்குமாறு குரலற்றவர்களின் குரல் அமைப்பு அழைப்பு. வடமாகாண அமைச்சுக்களுக்கு புதியவர்கள் நியமனம், மேலும் சில பதவிகளுக்கு நியமனங்களை வழங்கிய ஆளுநர். பிராந்திய சூரிய சக்தி ஒத்துழைப்பை வலுப்படுத்த Sri Lanka ஆதரவு. இந்திய உயர்ஸ்தானிகர் கலந்து கொண்ட நிகழ்வில் பிரதமர் உறுதி. தமிழ்நாட்டின் கூட்டணி ஆட்சி இல்லை, தாம் கூறுவதே இறுதியானது என்கிறார் எடப்பாடி பழனிசாமி. சிரிய ராணுவ தலைமையகம் மீது இஸ்ரேல் தாக்குதல், சிறுபான்மையின ஆயுத குழுவுக்கு ஆதரவாக நகர்வு. இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் சங்கிலியன் பூங்காவில் எதிர்வரும் 24 மற்றும் 25 திகதிகளில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள கருப்பு ஜூலை பொது நினைவேந்தல் மற்றும் விடுதலைக்கான போராட்டத்தில் பங்கேற்குமாறு குரலற்றவர்களின் குரல் அமைப்பு அழைப்பு விடுத்துள்ளது. யாழ் ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முருகையா கோமகன் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார்.
இதுவரை காலமும் இலங்கையின் கொடூர சிறைச்சாலைகளுக்குள் நயவஞ்சகமாக படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளுக்கான நீதி நியாயத்தை கோருகின்ற பொது நினைவேந்தலும் 30 ஆண்டுகள் கடந்தும் விடுதலையின்றி சிறைகளுக்குள் வாடிக்கொண்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்திய நூதன கவனஈர்ப்பு போராட்டமும் குடிமக்களது ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்பட உள்ளது. இவ்வாறான அறப்பணிகளை தொடர்ந்தேர்ச்சியாக மேற்கொள்ளும் பட்சத்திலேயே சமூகத்தின் பெயரில் சிறைவாடும் எமது உறவுகளான தமிழ் அரசியல் கைதிகளுக்கு நீதி நியாயமும் விடுதலையும் கிடைக்கப்பெறும் எனும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. மனித நேயம் கொண்ட நல்லுள்ளங்கள் ஒருங்கிணைந்து முன்னெடுப்புகளை மேலும் வலுப்படுத்தக்கூடிய வகையிலான உதவிகளை விடுதலைக்கான திறவுகோள்களை கனதியாக்குவோம் என்கின்ற உண்டியல் திட்டத்தின் ஊடாக மனமுவந்து நல்க வேண்டுமென அன்பு உரிமையோடு வேண்டி நிற்கின்றோம். இந்த பொதுவழி கவனீர்ப்பு போராட்டத்தில் இன மத மொழி கடந்து வயது பால் வேறுபாடின்றி கட்சி பேதங்களுக்கு அப்பால் ஒன்றிணைவோம். சமூக நீதி, சமூக நியாயத்துவம், விடுதலை பயணம் நோக்கிய செயற்பாடுகளை பலப்படுத்தி முன்னகர்வோம். நல்லெண்ணமும் கருணை உள்ளமும் கொண்ட அனைவரும் சிரமம் பாராது வந்து கலந்து கொள்வதன் மூலமே இலங்கை அரசுக்கும் சர்வதேசத்திற்கும் ஒரு திரட்சிமிகு அழுத்தத்தை கொடுத்து அன்புக்குரிய எமது சிறையுறவுகளை உயிர்ப்புடன் விடுவிக்க முடியும். அனைவரும் ஒன்றிணைந்து குரல் கொடுத்து உறவுகளை சிறை மீட்போம் வாரீர்.
வடக்கு மாகாணத்தின் அமைச்சுக்களுக்கு 5 செயலாளர்களுடன் மாநகர சபை ஆணையாளர் மற்றும் பதில் ஆணையாளர் பதவிகளுக்கான நியமனங்கள் இன்று வழங்கப்பட்டுள்ளன. வடமாகாண ஆளுநர் செயலகத்தில் வைத்து வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகனால் இந்த நியமனங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன.
பருத்தித்துறை பிரதேச செயலாளராக கடமையாற்றிய எஸ். சத்யசீலன் வடக்கு மாகாண சபைக்கு புதிதாக உள்வாங்கப்பட்டிருந்த நிலையில் வடக்கு மாகாண ஆளுநரின் புதிய செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளராக கடமையாற்றிய மூனா நந்தகோபாலனுக்கு வடமாகாண மகளிர் விவகாரம், புனர்வாழ்வளித்தல், சமூக சேவைகள், கூட்டுறவு, உணவு வழங்கலும் விநியோகமும் மற்றும் தொழில்துறையும் தொழில் முனைவோர் மேம்பாடும் மற்றும் வர்த்தக வாணிப அமைச்சின் செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. கோப்பாய் பிரதேச செயலாளராக கடமையாற்றிய சானா சிவஸ்ரீ வடக்கு மாகாண விவசாய மற்றும் கமநல சேவைகள், கால்நடை அபிவிருத்தி, நீர்ப்பாசன, மீன்பிடி, நீர் விநியோகம் மற்றும் சுற்றாடல் அமைச்சின் செயலாளருக்கான நியமன கடிதத்தை பெற்றுக் கொண்டார். வடமாகாண நிதியும் திட்டமிடலும் சட்டமும் ஒழுங்கும், காணி, மின்சக்தி, வீடமைப்பும் நிர்மாணமும், சுற்றுலா, உள்ளூராட்சி, மாகாண நிர்வாகம், கிராம அபிவிருத்தி, வீதி அபிவிருத்தி, மோட்டார் போக்குவரத்து மற்றும் போக்குவரத்து அமைச்சின் பதில் செயலாளராக கடமையாற்றிய ஆனா சோதிநாதன் அதே அமைச்சின் செயலாளராகவும் மாகாண காணி பதில் ஆணையாளராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். வடக்கு மாகாண விவசாய மற்றும் கமநல சேவைகள், கால்நடை அபிவிருத்தி, நீர்ப்பாசன, மீன்பிடி, நீர் விநியோகம் மற்றும் சுற்றாடல் அமைச்சின் செயலாளராக கடமையாற்றிய அவர்ணா ஸ்ரீ வெற்றிடமாக இருந்த மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவின் செயலாளர் பதவிக்கான நியமன கடிதத்தை ஆளுநரிடமிருந்து பெற்றுக் கொண்டார். மகளிர் விவகாரம், புனர்வாழ்வளித்தல், சமூக சேவைகள், கூட்டுறவு, உணவு வழங்கலும் விநியோகமும் மற்றும் தொழில்துறையும் தொழில் முனைவோர் மேம்பாடும் வர்த்தக வாணிப அமைச்சின் செயலாளராக கடமையாற்றிய போனா வாகீசன் வவுனியா மாநகர சபையின் ஆணையாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நியமனங்களை வழங்கும் நிகழ்வில் வடக்கு மாகாண பிரதம செயலாளர் தனுஜா முருகேசனும் பங்கேற்றிருந்தார்.
Sri lanka வின் Anura Kumara Dissanayake தலைமையிலான அரசாங்கம் அதன் தூய்மை தன்மையை இழந்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் Mujibur Rahman தெரிவித்துள்ளார். கொழும்பு துறைமுகத்திலிருந்து கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட விடயத்தில் திருட்டுத்தனம் இருப்பதாலேயே அது தொடர்பான விடயங்களை பகிரங்கப்படுத்துவதற்கு அரசாங்கம் பின்னடிப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ராஜபக்ஷ காலத்தில் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டவர்களை கைது செய்து வருவதாக தேசிய மக்கள் சக்தியினர் காண்பிக்கின்றார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியையும் அவர்களுடன் இணைக்க முடியுமா என பார்க்கிறார்கள் எனவும் நாட்டின் மோசடியான அரசியல் கலாசாரத்தை அனுரகுமாரவின் உதவியுடன் 2005 அதிகாரத்திற்கு வந்த ராஜபக்ஷவினரே உருவாக்குகிறார்கள் என தெரிவித்துள்ளார். அனுரவின் உதவியுடன் அதிகாரத்திற்கு வந்த ராஜபக்ஷவின் திருட்டுக்களையே தற்போது கண்டுபிடித்து வருகின்றனர் என அவர் சுட்டிக்காட்டினார். நல்லாட்சி காலத்திலும் மோசடிகளில் ஈடுபட்டவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த காலத்தில் தொடுக்கப்பட்ட வழக்குகளே தற்போது முன்கொண்டு செல்லப்படுகின்றது எனவும் இந்த மோசடிக்குள் ஐக்கிய மக்கள் சக்தியினரும் இருப்பதாக கூறி தமது வாய்களை மூடுவதற்கு முயற்சி செய்கின்றார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டார். அந்த நடவடிக்கை வெற்றி பெறாது. நலிந்த ஜெயதிச பல்வேறு பட்டியல்களை வெளியிடுகின்றார் எனவும் கொழும்பு துறைமுகத்தில் இருந்து 309 கொள்கலன்களையும் வெளியில் கொண்டு சென்றவர்களின் பட்டியலை வெளியிடுமாறு நலிந்த ஜெயதிசவிடம் கோருமாறும் அவர் வலியுறுத்தினார். அந்த வர்த்தகர்கள் யார் என்பதும் கடந்த தேர்தல்களில் அவர்கள் யாருக்கு உதவினார்கள் என்பது தெரியவரும் எனவும் தான் அமைச்சராக இருந்தால் அந்த விவரங்களை கட்டாயம் வெளியிடுவேன் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தில் உள்ளவரே அமைச்சராக இருக்கின்றார் எனவும் 309 கொள்கலன்களும் யாருடையது என்ற விடயத்தை வெளிப்படுத்துவதற்கான பொறுப்பு நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதிக்கே உள்ளது எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வவுனியா மாநகர சபை உப தவிசாளருக்கு எதிரான வழக்கு நாளை மறுதினம் 18ஆம் திகதி வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வரவுள்ளது. இந்த வழக்கு விசாரணைகளில் உப தவிசாளர் மாநகர சபையின் உறுப்புரிமையை இழப்பாரா என்பது தெரியவரும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. Sri lanka வின் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வவுனியா மாநகர சபைக்குட்பட்ட வைரவ புளியங்குளம் வட்டாரத்தில் ஜனநாயக தேசிய கூட்டணி சார்பில் போட்டியிட்டு ப. கார்த்தீபன் 33 வாக்குகளை பெற்று தோல்வியடைந்திருந்தார். எனினும் அவரது கட்சிக்கு கிடைத்த மேலதிக ஆசனத்தினூடாக மாநகர சபை உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டதுடன் உதவி தவிசாளராகவும் ஆளும் கட்சியினரால் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். எனினும் அவர் வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபைக்குட்பட்ட வட்டாரத்திலேயே வாக்குரிமையை கொண்டுள்ளதால் வவுனியா மாநகர சபையில் போட்டியிட்டமை மற்றும் உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டமைக்கு எதிராக வவுனியா மாநகர சபை உறுப்பினர்கள் இருவர் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தனர். இந்த வழக்கு எதிர்வரும் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. பிராந்தியத்தில் சூரிய சக்தி ஒத்துழைப்பை வலுப்படுத்த Sri lanka அர்ப்பணிப்புடன் உள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் 2030ஆம் ஆண்டிற்குள் 70% புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை அடைவதற்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை Sri lanka வின் எரிசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி எடுத்துரைத்துள்ளார். ஆசியா மற்றும் பசிபிக் பிராந்தியத்திற்கான சர்வதேச சூரிய சக்தி கூட்டணி பிராந்திய குழுவின் 7வது மாநாட்டின் இரண்டாவது நாள் அமர்வு இன்று கொழும்பில் உள்ள நட்சத்திர விடுதியில் Sri lanka பிரதமர் டாக்டர் ஹருணி அமரசூரியவின் பங்கேற்புடன் நடைபெற்றது. Sri lanka வின் துணை தலைமைத்துவத்துடன் பன்முகத்தன்மை மற்றும் வாய்ப்புள்ள ஒரு பிராந்தியத்தில் சூரிய ஒத்துழைப்பை மேம்படுத்துதல் என்ற கருப்பொருளின் கீழ் இந்த நிகழ்வில் ஆரம்ப உரையை ஆற்றிய பிரதமர் கலாநிதி ஹருணி அமரசூரிய பிராந்திய சூரிய சக்தி ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கும் நிலையான வளர்ச்சியின் மூலம் எரிசக்தி பாதுகாப்பை அடைவதற்கும் Sri lanka அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாக வலியுறுத்தியுள்ளார். Sri lanka வுக்கும் சர்வதேச சூரிய சக்தி கூட்டணி பிராந்திய குழுவிற்கும் இடையிலான நாட்டின் கூட்டாண்மையை குறிக்கும் வகையில் செயற்றிட்ட வரைபடத்தின் அதிகாரப்பூர்வ கட்டமைப்பு கையெழுத்திடப்பட்டு எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடிக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் உரையாற்றிய எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி கூரை சூரிய மின்சக்தி அமைப்புகளின் விரிவாக்கத்தை உள்ளடக்கிய சூரிய ஆற்றலுக்கான போர் என்ற அரசாங்கத்தின் முன்முயற்சியையும் சுட்டிக்காட்டினார். இது பசுமையான மற்றும் மிகவும் மீள்தன்மை கொண்ட எதிர்காலத்திற்கான அடித்தளத்தை அமைக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மொரட்டுவ பல்கலைக்கழகம் சூரிய கண்டுபிடிப்புகளுக்கான முக்கிய அறிவு மற்றும் ஆராய்ச்சி மையமாக அடையாளம் காணப்பட்ட நிலையில் புதிய பிராந்திய கூட்டாண்மைகளை உருவாக்குவதற்கான ஒரு தளத்தை இந்த மாநாடு வழங்கியுள்ளதாக பிரதமர் அலுவலகத்தின் ஊடக அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டில் ஸ்ரீலங்காவுக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ்யா, சர்வதேச சூரிய சக்தி கூட்டணியின் பணிப்பாளர் நாயகம் ஆசித் கன்னா மற்றும் ஆசியா மற்றும் பசிபிக் பிராந்தியங்களைச் சேர்ந்த 124 நாடுகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சம உரிமைகளை வெல்வோம், இனவாதத்தை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்ற துணைப்பொருளில் முன்னெடுக்கப்படும் கையெழுத்து போராட்டத்தின் மற்றும் ஒரு கட்டம் மன்னாரில் இடம்பெற்றது. சம உரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் இன்று காலை மன்னார் பஜர் பகுதியில் இந்த கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. காணாமல் ஆக்கப்பட்ட அனைவருக்கும் நீதி வழங்க இன்னொரு அடக்குமுறை சட்டங்கள் வேண்டாம், பயங்கரவாத தடை சட்டத்தை உடனடியாக மீளெடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. அனைத்து தேசிய இனங்களுக்கும் சம உரிமைகளை உறுதி செய்யும் அரசியல் அமைப்பிற்காக போராடுவோம் உள்ளிட்ட கோரிக்கைகள் அடங்கிய பதாதைகளில் கையொப்பங்கள் சேகரிக்கப்பட்டன. பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு இந்த கோரிக்கைக்கு ஆதரவு தெரிவித்து கையொப்பத்தை பதிவு செய்தமை குறிப்பிடத்தக்கதாகும். திருகோணமலை மாவட்ட செயலகத்தால் நிறுத்தப்பட்ட இடமாற்றத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என தெரிவித்து கோமரங்கடவல பிரதேச செயலகத்தில் கடமையாற்றும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருகோணமலை கோமரங்கடவல பிரதேச செயலகத்தில் இன்று பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்ற நேரத்தில் அவர்கள் இந்த போராட்டத்தை நடத்தியுள்ளனர்.
கோமரங்கடவல பிரதேச செயலக நுழைவாயிலை மறைத்து பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் தமது கோரிக்கை அடங்கிய சுலோகங்களை ஏந்தி கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் அரசு ஊழியர்களுக்கு அநீதியா, அவசியம் இடமாற்றம் வேண்டும், வேலை கிடைத்தது முதல் ஓய்வு காலம் வரை இங்குதானா போன்ற பதாகைகளை போராட்டக்காரர்கள் ஏந்தியிருந்தனர். இதனை அடுத்து போராட்ட இடத்துக்கு சென்ற தேசிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரொஷான் அக்மீமன போராட்டத்தில் ஈடுபட்ட பிரதேச செயலக உத்தியோகத்தர்களோடு கலந்துரையாடினார். அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் கோரிக்கை தொடர்பில் சம்பந்தப்பட்டவர்களுடன் பேசுவதாக உறுதியளித்ததை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டோர் அங்கிருந்து கலைந்து சென்றனர். பல வருட காலமாக கோமரங்கடவல பிரதேச செயலாளர் பிரிவில் இடமாற்றம் கிடைக்காமல் பலர் இருக்கும்போது சிலர் நகர் பகுதிகளில் பணியாற்ற வேண்டும் என்ற காரணத்தினால் தமது இடமாற்றங்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். முறையாக நடைமுறைப்படுத்தப்பட்ட இடமாற்றம் அவசியத்தின் தேவையை வலியுறுத்தி இன்று அனைத்து உத்தியோகத்தர்களும் கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் முஸ்லிம் கட்சிகள் கிழக்கில் ஒன்றிணைய வேண்டியது காலத்தின் தேவை என தமிழர் சமூக ஜனநாயக கட்சி தெரிவித்துள்ளது. எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஒரு குடையின் கீழ் நின்று தமது பலத்தை நிலைநிறுத்த வேண்டும் என கட்சியின் திருகோணமலை மாவட்ட செயலாளர் சின்னமோகன் கூறியுள்ளார்.
கிழக்கு மாகாண சபையின் முதலமைச்சராக இந்த முறை தமிழர் ஒருவர் வர வேண்டும் என்பதுடன் முஸ்லிம் கட்சிகளுடன் இணைந்து ஆட்சியமைப்பதற்கு தமிழ் கட்சிகள் முன்வர வேண்டும் என சினமோகன் குறிப்பிட்டுள்ளார்.
கிழக்கு மாகாணத்தில் பல அபிவிருத்திகளையும் தொழில் வாய்ப்புகளையும் நடைமுறைப்படுத்துவதற்கு தமிழ் முஸ்லிம் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டியது காலத்தின் தேவை எனவும் அவரின் ஊடக அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாடசாலைகளில் உள்ள மேலதிக ஆசிரியர்கள் தொடர்பான அறிக்கைகளை உடனடியாக சமர்ப்பிக்குமாறு மாகாண மற்றும் வலய கல்வி பணிப்பாளருக்கு ஸ்ரீலங்காவின் கல்வி அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. குறைந்த மாணவர் எண்ணிக்கையை கொண்ட சில கிராமப்புற பாடசாலைகளில் அதிகளவான ஆசிரியர்கள் இருப்பதாக கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்த பின்னணியில் இந்த அறிக்கை கூறப்பட்டுள்ளது. ஆசிரியர் பற்றாக்குறையை கொண்ட மேலும் பல பாடசாலைகள் உள்ளதுடன் இந்த பற்றாக்குறை நாடளாவிய ரீதியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவதாக கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். மேலும் அடுத்த ஆண்டு ஆரம்பிக்கப்படவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு ஏற்ப நாடு முழுவதும் ஆசிரியர்களை முறையாக மறுபகிர்வு செய்ய கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுக்கும் எனவும் ஸ்ரீலங்காவின் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. திருகோணமலை பிராந்திய சுகாதார சேவைக்குட்பட்ட பகுதிகளில் வர்த்தக நிலையங்களை இலக்கு வைத்து திடீர் சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனை அதிகாரிகளின் வழிநடத்தலில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை நகர சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட மட்டிக்கிளி, மட்கோ நீதிமன்ற வீதி, தபால்கந்தூர் வீதி போன்ற பிரதேசங்களில் வர்த்தக நிலையங்களை இலக்கு வைத்து சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டது. 33 வியாபார நிலையங்களில் மேற்கொள்ளப்பட்ட திடீர் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளில் சுகாதார நடவடிக்கைகளை பேணாத 15 கடைகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக திருகோணமலை பிராந்திய சுகாதார சேவைகள் வைத்திய அதிகாரி கூறியுள்ளார்.
தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி இல்லை என தெரிவித்துள்ள அதிமுகவின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தாம் கூறுவதே இறுதியானது எனவும் தெரிவித்துள்ளார். சிதம்பரத்தில் ஊடகவியலாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி வைத்தால் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அச்சமடைந்துள்ளதாக கூறியுள்ளார். ஸ்டாலின் திட்டமானது விளம்பரம் மாதிரி ஆட்சி என கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி அரசு ஊழியர்கள் அரசிற்காக அரசியல்வாதியாக மாறிவிடக் கூடாது என குறிப்பிட்டுள்ளார். தமக்கு விவசாய தொழிலே இருப்பதாகவும் தமக்கென நிறுவனங்கள் என்று எதுவும் இல்லை எனவும் கூறியுள்ள அவர் மக்கள் பிரச்சினைக்காகவே டெல்லி செல்வோம் எனவும் தெரிவித்துள்ளார். கடந்த 2001ஆம் ஆண்டில் பாஜகவுடனேயே திமுக கூட்டணி வைத்தது எனவும் தற்போது பேசுவது போன்று ஏன் அப்போது பேசவில்லை எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் நடக்கும் உட்கட்சி பிரச்சினைகளில் தாம் தலையிட முடியாது எனவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இதனிடையே ஓ பன்னீர்செல்வம் குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு காலம் கடந்துவிட்டதாக அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதிலளித்தார்.
சிரியாவின் புதிய அரசாங்கத்துடனான யுத்த நிறுத்தம் முடிவடைந்துள்ள நிலையில் ராணுவ தலைமையகம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. அத்துடன் நாட்டின் தென் பிராந்தியத்தில் உள்ள சிரிய நாட்டு படைகள் மீதும் இஸ்ரேல் தாக்குதல்களை தொடுத்துள்ளது. சிரிய அரச படைகளுக்கும் தென் பிராந்தியத்தில் உள்ள சிறுபான்மையின ஆயுத குழுவிற்கும் இடையிலான யுத்த நிறுத்தம் முறிவடைந்துள்ளது. இந்த நிலையில் ஆயுத குழுவினரே யுத்த நிறுத்தத்தை மீறியுள்ளதாக சிரியாவின் பாதுகாப்பு அமைச்சு குற்றம் சாட்டியுள்ளது. இதனையடுத்தே சிரிய படையினர் பதில் தாக்குதல்களையும் ராணுவ நடவடிக்கைகளையும் முன்னெடுத்துள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதன் பின்னணியில் சிறுபான்மையின ஆயுத குழுவுக்கு ஆதரவாக சிரியாவின் ராணுவ தலைமையகம் மீது இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதல்களை அடுத்து தலைநகர் டமஸ்கஸில் பாரிய வெடிச்சத்தம் கேட்டதாக கூறப்படுகின்றது. இந்த தாக்குதல்களில் பொதுமக்கள் உயிரிழந்துள்ளதாக சிரிய அரசு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. சிரியாவின் தென் பிராந்தியத்தில் ஏற்படக்கூடிய பல்வேறு சூழ்நிலைகளையும் எதிர்கொள்ள தயாராகி வருவதாக இஸ்ரேலிய ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் சிறுபான்மையின பிராந்தியத்தில் இருந்து படைகள் மீளப்பெறாவிடில் மேலும் தாக்குதல்கள் நடத்தப்படும் என இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் எச்சரித்துள்ளார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். கருப்பு ஜூலை நினைவேந்தலுக்கு ஏற்பாடு, அனைவரையும் பங்கெடுக்குமாறு குரலற்றவர்களின் குரல் அமைப்பு அழைப்பு. வடமாகாண அமைச்சுக்களுக்கு புதியவர்கள் நியமனம், மேலும் சில பதவிகளுக்கு நியமனங்களை வழங்கிய ஆளுநர். பிராந்திய சூரிய சக்தி ஒத்துழைப்பை வலுப்படுத்த Sri lanka ஆதரவு. இந்திய உயர்ஸ்தானிகர் கலந்து கொண்ட நிகழ்வில் பிரதமர் உறுதி. தமிழ்நாட்டின் கூட்டணி ஆட்சி இல்லை, தாம் கூறுவதே இறுதியானது என்கிறார் எடப்பாடி பழனிசாமி. சிரிய ராணுவ தலைமையகம் மீது இஸ்ரேல் தாக்குதல், சிறுபான்மையின ஆயுத குழுவுக்கு ஆதரவாக நகர்வு. இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.